வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே, இன்று நாங்கள் பார்க்கவிருக்கும் பாடம் தரம் பன்னிரண்டுக்குரிய கணக்கீட்டு பாடத்தினையாகும். உயர்தர மாணவர்கள் என்ற ரீதியில் முதல் முறையாக காலடி வைக்கக்கூடிய இந்த பாடத்தில் முதலாவது தேர்ச்சி மட்டத்தில் நாங்கள் பார்க்கவிருப்பது ஒன்று தசம் ஒன்று என்ற தேர்ச்சி மட்டத்தையாகும். இந்த காணொளியில் ஒன்று தசம் ஒன்றினை நாங்கள் முழுமையாக முடிக்கப் போகின்றோம். எனவே தேர்ச்சி கணக்கீட்டினையும் அதன் முக்கியத்துவத்தையும் இங்கே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பகுப்பாய்வு செய்ய போகிறோம். எனவே இங்கு கணக்கீட்டின் இம்பார்ட்டன்ஸ் என்ன என்று அனலைஸ் பண்ண போகிறோம். ரெண்டாவதாக தேர்ச்சி மட்டம், அதாவது நிறுவனத்தின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள், நிறுவனத்தின் மீது அக்கறை கொண்டுள்ளவர்கள் என்று சொல்லுவோம். நாங்கள் இதை பற்றி பின்னர் ஒரு தலையங்கத்தின் கீழே விரிவாக பார்ப்போம். தீர்மானங்களை எடுப்பதற்கு நிறுவனத்தின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு கணக்கீட்டு தகவல்கள் முக்கியத்துவ முக்கியத்துவம் பெறும் முறையினை நாங்கள் இங்கே என்ன செய்ய போகிறோம், பகுப்பாய்வு செய்ய போகிறோம். எனவே இது தொடர்பான பாடங்களை நாங்கள் இந்த காணொலிக்குள் பார்ப்போம். முதலாவதாக இந்த பாடத்தின் மூலம், இந்த பாடத்தை நீங்கள் படித்து முடித்ததும் இந்த கேள்விகளுக்கு, இந்த பேறுகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்றால் விடை கொடுக்கக்கூடியதாக, விடையை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேணும். எனவே கணக்கீட்டின் விளக் கணக்கீட்டினை என்ன என்று விளக்க கேட்கிறோம். விளக்கினால் உங்களுக்கு என்னென்னு சொல்ல தெரியணும். அதே மாதிரி கணக்கீட்டின் நோக்கங்களை தெளிவுபடுத்த தெரியணும். அதே மாதிரி நிறுவனத்தின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் யார் யார் என்று சொல்ல தெரியணும். எனவே இந்த அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை எடுப்பதற்கு தேவையான தகவல்கள் என்னென்ன என்று அட்டவணைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கணக்கீட்டின் வகைகள் என்ன என்ன என்று சொல்வதற்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். எனவே போவோம் பாடத்துக்குள். இங்கு கணக்கீடு தொடர்பான பர பல வரைவிலக்கணங்கள் காணப்படுகின்றன. எனவே இந்த கணக்கீடு தொடர்பான வரைவிலக்கணம் கூறியவர்களில் பிரதானமானவர்கள் நாங்கள் இங்கே படிக்க போகிறோம். எல்லாம் எங்களுக்கு அவசியம் வராது. எனவே முதலாவதாக அமெரிக்க கணக்கீட்டு சங்கம், அமெரிக்கன் அக்கவுண்டிங் அசோசியேஷன் என்ன சொல்லுது என்று தெரிந்திருக்க வேண்டும். இவர் என்ன சொல்றார் என்றால், தகவல்கள் தேவைப்படும் பிரிவினர்கள் தீர்மானங்களை எடுப்பதற்கு அல்லது ஒரு முடிவொன்றை எடுப்பதற்கு ஏற்றவாறு பொருளாதார தகவல்களை இனங்காணல். இங்கு பொருளாதார தகவல் என்றால் தான் என்னென்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். பொருளாதார தகவல் என்பது நிதிசார் தகவல்கள். நிதிசார் தகவல் என்பது பண ரீதியாக அளவிடக்கூடிய தகவல். எனவே அந்த தகவல்களை இனங்காணுதல், அதனை அளவீடு செய்தல், அதனை தொடர்பாடல் செய்யும் செய்முறை கணக்கீடாகும் என்று அமெரிக்க கணக்கீட்டுச் சங்கம் சொல்லுகிறது.
எனவே அடுத்ததாக அமெரிக்க சான்றுபடுத்திய பொது கணக்காளர் நிறுவனம், American Institute of Certified Public Accountant, இவர் என்ன சொல்றார் என்றால் நிதிசார் கொடுக்கல் வாங்கல்கள். பாருங்க, மேலே நான் சொன்னேன் தானே பொருளாதார தகவல்கள் என்று, அதனை நாங்கள் இங்கே நிதிசார் தகவல் என்றும் சொல்லுவோம். எனவே நிதிசார் கொடுக்கல் வாங்கல்கள் கமா நிகழ்வுகள். இந்த கொடுக்கல் வாங்கல்களும் நிகழ்வுகளும் கணக்கீட்டின் உள்ளீடுகள் ஆகும், இன்புட்ஸ். இதை நாங்கள் கணக்கீட்டின் தொழிற்பாடுகள், கணக்கீட்டின் செய்முறைகள் என்று தனியாக ஒரு பாடத்தில் பார்ப்போம். எனவே நிதிசார் கொடுக்கல் வாங்கல்கள் கமா நிகழ்வுகள் என்பவற்றை விசேட முறையில் பணமெனும் சாதனத்தினை பயன்படுத்தி, இங்கேயும் பணம் எனும் சாதனம் பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தி பதிவு செய்வது, ரெக்கார்ட் பண்ணுவது, வகைப்படுத்துவது, பொழிப்பாக்குவது, பகுப்பாய்வு செய்வது, தொடர்பாடல் செய்வது, அச்செயற்பாட்டினால் எழுந்த பெறுபேறுகளை வியாக்கியானம் செய்வது போன்ற இந்த தொழிற்பாடுகளை எல்லாம் செய்கிறது தான் கணக்கீடு என்று இந்த அமெரிக்க சான்றுபடுத்திய பொது கணக்காளர் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே கணக்கீட்டின் தொழிற்பாடுகளாக பதிவு செய்தல், வகைப்படுத்தல், பொழிப்பாக்குதல், பகுப்பாய்வு செய்தல், தொடர்பாடல் செய்வது, அதே மாதிரி வியாக்கியானம் செய்வது எல்லாம் வரும். அதே மாதிரி அடுத்ததாக பேராசிரியர் ராபர்ட் ஆண்டனி என்ன சொல்றார் என்றால், தொழில் முயற்சிகளில் பயன்படுத்தப்படும் வளங்கள், அவங்க பயன்படுத்துகிறாங்க தான் அந்த வளங்கள் மற்றும் அதன் மூலம் கிடைக்கின்ற பெறுபேறுகள், அதன் மூலம் எங்களுக்கு என்ன கிடைக்கும், கணக்கீடு ரீதியாக லாபம் அல்லது நட்டம் கிடைக்கும் தொடர்பான தகவல்களை, அந்த தகவல்களை நிறுவனம் தொடர்புடைய நிறுவனத்தோடு சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தீர்மானங்களை எடுப்பதற்கு, அந்த நபர்களை நாங்கள் உள்ளக கட்சியினர், வெளியக கட்சியினர் என்று சொல்லுவோம். எனவே உள்ளக வெளியக கட்சியினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு வழங்குவது தான் கணக்கீடு என்று ராபர்ட் ஆண்டனி சொல்லியிருக்கிறார். எனவே இந்த இவங்கெல்லாம் கணக்கீடை பற்றி ஒவ்வொரு வரைவிலக்கணங்கள் சொல்லியிருக்காங்க. எனவே இதெல்லாம் வைத்து நாங்கள் பொதுவான ஒரு வரைவிலக்கணத்துக்கு வர வேண்டும். எனவே அந்த பொதுவான வரைவிலக்கணம் தான் இந்த கணக்கீட்டின் வரைவிலக்கணமாக இருக்கின்றது. அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை எடுப்பதற்கு கணக்கீட்டு அலகு ஒன்றிற்குரிய, கணக்கீட்டு யூனிட் ஒன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை வழங்கும் முழுமையான செய்முறை கணக்கீடாகும். இது முக்கியமான ஒரு வரைவிலக்கணம், நீங்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு வரைவிலக்கணம். எனவே அதனை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். எனவே இங்கு கணக்கீட்டு அலகு, பொருளாதார தகவல் என்று இரண்டு விஷயம் இருக்கு. அதை என்ன என்று நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். எனவே அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை எடுக்க, டிசிஷன் ஒன்று எடுக்கிறதுக்கு கணக்கீட்டு அலகு ஒன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை வழங்கும் முழுமையான செய்முறை கணக்கீடாகும் என்று இங்கே சொல்கிறோம்.
எனவே இங்கே கணக்கீட்டு அலகு என்றால் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். கணக்கீட்டு அலகு என்பது கணக்கீட்டு தொழிற்பாடுகளை மேற்கொள்ளும் எந்த ஒரு மையமும் பாயிண்ட்டும் கணக்கீட்டு அலகுகள் ஆகும். உதாரணமாக தனிநபர், ஒரு தனிநபருக்கு அக்கவுண்ட் வேணுமென்றால் செய்யணும். எனவே அதுவும் ஒரு கணக்கீட்டு தொழிற்பாடுடைய ஒரு அலகு. வணிக அமைப்புகள், இங்கே நீங்கள் வணிகம் பாடத்தில் வணிக அமைப்புகளை பற்றி நீங்கள் என்ன செய்வீங்க, படிப்பீங்க. அதாவது தனி உடைமை, பங்குடைமை, கூட்டிணைக்கப்பட்ட கம்பெனி, கூட்டுறவு சங்கங்கள், கழகங்கள், அதே மாதிரி திணைக்களம், கூட்டுத்தாபனங்கள், பொது வணிகங்கள், பொது கம்பெனிகள் என்றெல்லாம் நீங்கள் படிப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தேவை? இந்த கணக்கீடு தேவை. அதே மாதிரி லாப நோக்குடைய நிறுவனங்கள். பொதுவாக நீங்கள் நோக்கத்தின் அடிப்படையில் வணிகங்களை வகைப்படுத்துவீங்க இரண்டாக. ஒன்று லாப நோக்குடைய, அடுத்தது சமூக நல நோக்குடையது என்று. எனவே அதுக்குள்ளேயும் நான் முதல் சொன்ன அந்த வணிக அமைப்புகள் வரும். அவங்களுக்கெல்லாம் என்ன தேவை? இந்த கணக்கீடு தேவை. அரசாங்கம், பொதுவாக அரசாங்கத்தில் வருஷத்துக்கு ஒரு கணக்கு செய்வாங்க, பட்ஜெட்டை போடுவாங்க. அந்த பட்ஜெட்டில் வந்து வரவு செலவு திட்டத்துக்கு எங்களுக்கு கணக்கீடு தேவை. இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள். இலாப நோக்கமற்ற நிறுவனங்களுக்கு என்னத்துக்கு கணக்கீடு? இலாபம் தானே அவங்க பெறுறது இல்லையே, அப்போ கணக்கீடு அவசியமான்று கேட்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு சமய வழிபாட்டு நிறுவனம் ஒன்றை எடுத்தமாக இருந்தால் அவங்க முழுக்க முழுக்க செய்வது சேவை. அந்த சேவையை செய்வது செய்கிறதுக்கு நாங்கள் மாதா மாதம் என்ன செய்கிறோம்? சந்தா கட்டணம், அங்கத்துவ கட்டணம் என்றெல்லாம் கொடுக்குறோம். இந்த மாதா மாதம் கொடுக்கக்கூடிய கட்டணத்தை கொடுத்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். என்ன கேட்போம்? அதை நீங்கள் என்ன செஞ்சீங்க, அதெல்லாம் நீங்கள் தான் வகை சொல்லணும் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ அவங்க என்ன செய்வாங்க என்றால் அதுக்கான கணக்குகளை காட்டணும். இந்த கணக்கு காட்டுதல் என்பது தான் கணக்கீடு. அப்போ அந்த கணக்குகளை காட்டுவதற்கு அவங்க எப்படி இந்த வருமானங்கள்லாம் வந்துச்சு, இந்த சந்தா கட்டணம், அங்கத்துவ கட்டணம் எல்லாம் எப்படி வந்துச்சு என்று அதை எவ்வாறு செலவு செய்தேன் என்று அவங்க காட்டினால்தான் திருப்தி அடைவோம். எனவே இந்த லாப நோக்கமற்ற நிறுவனத்துக்கும் கணக்கீடு என்பது முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதே மாதிரி எந்த ஒரு நடவடிக்கைக்கும் இந்த கணக்கீடு அவசியமாக இருக்கிறது. எனவே இதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் கணக்கீட்டு அலகுகள். அடுத்ததாக பொருளாதார தகவல். பொருளாதார தகவல் என்றால் நிதி சார்ந்த தகவல்களே பொருளாதார தகவல்கள் ஆகும். ஏற்கனவே சொன்னது, அதாவது பணத்தினால் அளவிடக்கூடிய தகவல்கள் பொருளாதார தகவல்கள் ஆகும். பொதுவாக இங்கே தகவல்களை படிக்கும்போது எங்களுக்கு தகவல்களோட வகைகள் தெரிஞ்சிருக்கணும். எனவே அந்த வகைகள் தான் இந்த கீழ் தந்திருக்க வகைகளாகும். அதாவது அளவு சாரா தகவல், அடுத்தது அளவு சார்ந்த தகவல். அந்த அளவு சார்ந்த தகவல் இரண்டாக பிரியும், நிதி சார்ந்த தகவல், நிதிசாரா தகவல் என்று இரண்டாக பிரியும். எனவே அதை நாங்கள் இன்னொரு பேர்லையும் சொல்லுவோம், கணக்கீட்டு சார்ந்த தகவல், கணக்கீட்டு சாராத தகவல் என்று.
எனவே அந்த தகவல்களை பற்றி விரிவாக பார்ப்போம். தகவல் என்றால், தகவல் என்பது முறைமைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த தகவல்களை வச்சு எங்களுக்கு தீர்மானம் எடுக்கலாம். ஆனால் தரவுகளை வைத்து எங்களுக்கு தீர்மானம் எடுக்க முடியாது. ஏன்னா அதில் உடைந்த தகவல்களாக இருக்கும். உதாரணமாக ஒரு நாள் விற்பனை வருமானத்தை வச்சு, ஒரு நாள் விற்பனை வருமானம் ஒரு லட்சம், இதை வச்சு எங்களுக்கு தீர்மானம் எடுக்க இயலாது. ஆனால் ஒரு வருஷத்துக்குரிய வருமானம், ஒரு வருஷத்துக்குரிய செலவு தந்தால் நாங்கள் வருஷத்துக்குரிய வருமானத்தையும் செலவையும் ஒப்பிட்டு லாபம் எவ்வளோன்னு காணலாம். எனவே அந்த லாபத்தின் மூலம் எங்களுக்கு தீர்மானம் எடுக்கலாம், இந்த வியாபாரத்தை செய்கிறதா இல்லையா, விட்டுறதா என்று. அப்போ எனவே இந்த தகவல்கள் என்பது முறைமைப்படுத்தப்பட்டது. ஒருவருக்கு கருத்துள்ள வகையிலும் பயனுள்ள வகையிலும் அமை அமைவதற்கு தெரிவு செய்யப்பட்ட தரவுகள் தகவல்கள் எனப்படும். இந்த தகவல்கள் தான் நாங்கள் பிரிக்கிறோம் அளவு சாரா, அளவு சார்ந்த என்று. அளவு சாராதது என்றால் அளவு சாராதது, அளவை கொள்ளாதது. புள்ளி விவர ரீதியாக அளவிட்டு வெளியிட முடியாத தகவல்கள் அளவு சாரா தகவல்கள் ஆகும். புள்ளி விவர ரீதியாக பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது ஒரு மெயினாக எவ்வளோன்னு எங்களுக்கு சொல்ல இயலாது. இத்தகவல்கள் கணக்கீடு சாராது, இதை நாங்கள் அளவிட இயலாது. நிறுவன ஊழியர்களின் திறமை, ஊழியர்களின் அறிவு, ஊழியர்கள் காணப்படுற சிறப்பு தேர்ச்சி, அதா அதாவது முகாமையாளருக்கு இருக்கக்கூடிய தீர்மானம் எடுக்கும் ஆற்றல், நிறுவன கட்டமைப்பு, லே அவுட், மேப், இதெல்லாம் வச்சு எங்களுக்கு என்ன செய்யலாது, அளவிட முடியாது எவ்வளோ எவ்வளோ இருக்குன்ட்டு. எனவே இது அளவு சாரா தகவல். அளவு சார்ந்த தகவல் என்றால் இதை ஒப்போசிட்டாக சொன்னால் வந்துடும் புள்ளி விபர ரீதியாக அளவிட முடியுமான தகவல் அளவு சார்ந்த தகவல். ஊழியரிட மாதச் சம்பளம், வாடகை, மின்சாரம், காப்புறுதி கட்டணம், நிறுவன ஊழியர்களின் எண்ணிக்கை இருபது பேர், இயந்திரங்களின் எண்ணிக்கை இருபது, நிறுவனத்தின் இயந்திரத்தின் பெறுமதி ஒரு லட்சம், நிறுவனத்தின் தளவாடங்களின் எண்ணிக்கை நூறு அலகுகள், அதே மாதிரி நிறுவனத்தின் பரப்பளவு, நிறுவனத்தின் நீளம், அகலம், நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நீரின் அளவு, இதெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யலாம், அளவிடலாம். ஆனால் அளவிடக்கூடிய எல்லா தகவல்களுமே எங்களுக்கு கணக்கீட்டில் உட்படுத்த முடியாது. எனவே அளவுசார் தகவலை நாங்கள் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று நிதி சார்ந்த தகவல், அடுத்தது நிதி சாராத தகவல். நிதி சார்ந்த தகவலுக்கு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு இன்னொரு பேர் பொருளாதார தகவல்கள். புள்ளி விபர ரீதியாக அளவிட முடியுமா இருக்கணும், அதே மாதிரி பணப்பெறுமதியின் அடிப்படையில் அளவிடக்கூடியதாக இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சென்றால் அது நிதி சார்ந்த தகவல் என்று சொல்லுவோம். பொதுவாக இதுக்கு உதாரணத்துக்கு நாங்கள் மாத சம்பளம் ஐம்பதனாயிரம் ரூபா, இது நாங்கள் ரூபா என்று சொன்னது பணத்தினால் அளவிடக்கூடிய ஒரு தகவல். நிறுவனத்தின் இயந்திரத்தின் பெறுமதி ஒரு லட்சம், மாத வாடகை, மின்சார கட்டணம், காப்புறுதி கட்டணம், விளம்பர கட்டணம், வட்டி, இதெல்லாம் எங்களுக்கு பணப்பெறுமதியின் அடிப்படையில் அளவிட முடியும். எனவே இதெல்லாம் நிதிசார் தகவல். நன்றாக நினைவித்துக் கொள்ளுங்கள், நிதிசார் தகவல்கள் தான் பொருளாதார தகவல்கள் ஆகும். எனவே பொருளாதார தகவல் தான் கணக்கீட்டில் என்ன செய்யப்படும், உட்படுத்தப்படும்.
நிதிசாரா தகவல் என்றால் பணப்பெறுமதியின் அடிப்படையில் அளவிட முடியாத தகவல்கள். நிறுவனத்தின் ஊழியர்கள் எண்ணிக்கை இருபது பேர், யூனிட். அடுத்தது நிறுவனத்திலுள்ள தளவாடங்கள் எண்ணிக்கை நூறு. நிறுவனத்தின் பரப்பளவு, நிறுவனத்தில் காணப்படுகிற நீரின் அளவு, இதெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யலாம்? Gram, kilogram, litre, millilitre, kilometre, centimetre, metre, units என்று என்ன செய்யலாம்? அளவுகளாக அளவிட முடியுமானால் பணப்பெறுமதியில் அளவிட முடியாது என்பதனால் அது கணக்கீட்டில் உட்படுத்தப்படாது. எனவே நிதிசார் தகவல்கள் மாத்திரம்தான் கணக்கீட்டில் உட்படுத்தப்படும், நிதி கணக்கீட்டில் உட்படுத்தப்படும் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக கணக்கீட்டின் நோக்கங்கள். கணக்கீட்டில் என்னென்ன நோக்கங்கள் இருக்கு, அதன் மிக பிரதானமான நோக்கம் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். கணக்கீட்டு அலகுகள் தொடர்பில் அக்கறை செலுத்தும் பிரிவினர்களுக்கு அக்கறை கொண்டுள்ள நபர். இப்போ ஒரு பிள்ளையாக இருந்தால் பிள்ளை மீது அக்கறை கொண்டுள்ள நபர் தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் என்று சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நிறுவனத்தின் மீது, அதாவது கணக்கீட்டு அலகுகள் என்று சொன்னோமே, அந்த அலகின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான பொருளாதார தகவல்களை, பண ரீதியாக அளவிடக்கூடிய தகவல்களை தொடர்பாடல் செய்வது, வழங்குவது கணக்கீட்டின் பிரதானமான நோக்கமாகும். இதை நீங்கள் மறக்கவே கூடாது. அடிக்கடி கேள்வி வரக்கூடியது. முதலாம் கேள்வி கட்டாயமாக இது எத்தனையோ பாஸ் பேப்பரில் வந்திருக்கு என்பதனால் இதை நீங்கள் தெரிந்திருக்கவே வேண்டும். கணக்கீட்டு அலகுகள் தொடர்பில் அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான பொருளாதார தகவல்களை வழங்கும் செய்முறை. அடுத்ததாக இன்னும் பிரதான நோக்கங்களை நாங்கள் சொல்லலாம். இது பொதுவாக சொல்லிக்கொண்டு போகலாம். பிரதான நோக்கங்கள் நிறைய இருக்கு. பொருளாதார வளங்களை கட்டுப்படுத்த, அவற்றை முகாமை செய்ய. பொதுவாக நிறுவனத்தில் எங்களுக்கு வளங்கள் இருக்குது, அளவிடக்கூடிய வளங்கள். அதை நாங்கள் கட்டுப்படுத்த, கண்ட்ரோல் பண்ண, அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் பண்ண எங்களுக்கு என்ன தேவை? இந்த கணக்கீடு தேவை. அது ஒரு நோக்கம். நிறுவனத்தின் நிதி பெறுபேற்றினை அறிய. இங்கே நிதி பெறுபேறு என்று ஒன்று இருக்கு. இந்த நிதி பெறுபேறு என்பது இலாப நட்டத்தை அளவிடுதல். நிதி பெறுபேறு என்றால் லாப நட்டம் என்று நன்றாக நினைவு கொள்ளுங்கள். நிதி நிலைமையினை அறிய. நிறுவனத்தில் எவ்வளோ சொத்து இருக்கு, அந்த சொத்துக்களை இணைத்து அனைத்துமே எங்களுக்கு உரிமையாக இருக்காது, எங்களுக்கு உரித்தாக இருக்காது. அதில் அறவாசி நாங்கள் என்ன செய்ய வரோம்? பொறுப்புகள், கடன் எடுத்திருப்போம், அந்த கடனை கொடுக்க வேண்டியிருக்கும். எனவே நிறுவனத்தில் சொத்து எவ்வளவு இருக்குது, அந்த சொத்துக்குரிய பொறுப்பு எவ்வளவு இருக்குது என்றெல்லாம் பார்க்கறது தான் நிதி நிலைமை.
அடுத்தது சட்ட தேவையினை பூர்த்தி செய்ய. சட்ட தேவைன்னா அரசாங்கத்துக்கு பல பல நெருக்கடிகள், பல விஷயங்களில் நாங்கள் என்ன செய்ய வரும், அவங்களுக்கு சில தகவல்களை வழங்க வேண்டியிருக்கும். எனவே அந்த தகவல்களை வழங்குறதுக்கு இந்த கணக்கீடு மிக மிக முக்கியம். எனவே அந்த தேவைகள்லாம் பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த கணக்கீடு தேவை. மோசடிகளை தவிர்க்க, நாங்கள் சரியான முறையில் கணக்கீடு செய்தமாக இருந்தால் மோசடிகள் குறையும். எனவே கணக்கீடு ஒன்று இல்லாட்டாங்க என்ன செய்வாங்க, மோசடிகள் அதிகம் இடம்பெறும் ஊழியர்களால். எனவே மோசடிகளை தவிர்க்கவும் இந்த முக் இந்த கணக்கீட்டின் பிரதான ஒரு முக்கியமாக ஒரு நோக்கமாக இருக்கும். அடுத்ததாக நிறுவனத்தின் அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள். நான் முன்னர் சொன்னது போல ஒரு வீட்டிலை ஒரு பிள்ளை ஒன்று காணப்பட்டால், ஒரு குழந்தை ஒன்று இருந்தால் அவங்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய நபர்கள் சுற்றி வர எங்களுக்கு இருப்பாங்க. அதில் தாய், தந்தையினர், சகோதரர்கள் இவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்க? உள்ளக்க இருப்பாங்க, எங்கள் மீது வீட்டு உள்ளக்க இருப்பாங்க. அதே மாதிரி வெளியே நிறைய பேர் இருப்பாங்க, வெளி கட்சியினர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, மாமி, மாமா, சித்தி இதெல்லாம் இருப்பாங்க. அப்போ இவர்கள்லாம் ஒன்று சேர்வது வர்றது தான் என்ன அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள். அப்போ இந்த அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் நாங்கள் நிறுவனமாக வைத்து நாங்கள் கணக்கீடு செய்யும் பொழுதும் வணிக கல்வி கற்கும் பொழுது நாங்கள் கட்டாயம் நான் ஒரு நிறுவனம் என்று எண்ணிக்கொண்டு தான் செய்ய வேண்டும். எனவே நான் ஒரு நிறுவனமாக இருந்தால் நான் ஒரு நிறுவனமாக இருந்தால் என் மீது முதலீடு செய்த உரிமையாளர் இருப்பார், என்னுடைய உரிமையாளர் இருப்பார். அதே மாதிரி முகாமையாளர், மேனேஜர்ஸ் இருப்பாங்க, ஊழியர்கள் இருப்பாங்க, லேபர்ஸ் இருப்பாங்க. அரசு நிறுவனங்கள் எங்களுக்கு வெளியே இருக்கும், அரசம் அரசாங்கம் நாங்கள் என்ன செய்கிறோன்னு பார்த்து கொண்டு இருக்கும். வாடிக்கையாளர் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, கஸ்டமர்ஸ் இல்லாத நிறுவனம் ஒன்று இல்லை. அதே மாதிரி கடன் கொடுனர்கள், கடன் கொடுனர்கள் என்றால் எங்களுக்கு கடனை தந்த நபர், கடனுக்கு பொருட்களை தந்த நபர், கடனுக்கு பொருட்களை தந்த நபருக்கு நாங்கள் பணத்தை மீண்டும் கொடுக்க வேண்டியிருக்கும். எனவே இதெல்லாம் சேர்த்தால் நாங்கள் அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் என்று சொல்லுவோம். இது தவிர சமூகம், மக்கள் எப்படின்னு நீங்கள் சூழலை நீங்கள் அகச்சூழல், புறச்சூழல் என்று படிப்பீங்க. அதில் பேரினச்சூழல் காரணிகள் என்று பெஸ்டன் டிஜி, அதாவது அதில் இருக்கக்கூடிய பேரினச்சூழல் காரணிகள், பேரினச்சூழல்களை நீங்கள் வணிகக் கல்வியில் விரிவாக படிப்பீங்க. எங்களுக்கு அவ்வளவும் தேவைப்படாது. இங்கே பொதுவாக தேவைப்படக்கூடிய விஷயங்களை மாத்திரம் நான் இங்கே தந்திருக்கின்றேன். எனவே இதை வைத்து நாங்கள் இவர்கள் ஏன் நிறுவனத்தின் மீது அக்கறை செலுத்துகிறார்கள் என்று பார்ப்போம். முதலாவதாக இந்த அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு தேவையான தகவல்கள் என்னென்ன? உதாரணமாக உரிமையாளர், உரிமையாளர்னா ஓனர். அந்த ஓனர் வந்து அக்கறை செலுத்தும் பிரிவினர்களுக்கு இந்த ஓனருக்கு தேவையான தகவல் என்னென்ன?
அந்த ஓனர் தான் என்ன செஞ்சிருப்பார், எங்களுக்கு ஒரு மூலதனத்தை தந்திருப்பார். எனவே முதலீட்டிற்கு ஏற்ற திருப்திகரமான அனுகூலம் கிடைக்கப்பெறுகின்றதா, அவர் தந்த அந்த மூலதனத்துக்கு அவருக்கு சரியான முறையில் ஒரு அனுகூலம் கிடைக்குது. அவர் மூலதனம் போட்டால் அவருக்கு கிடைக்கக்கூடியது இலாபம். அந்த இலாபத்தை சரியான முறையில் அவர் கொடுத்தா தான் அவர் என்ன செய்வார், மீண்டும் முதலீடு செய்ய ஆசைப்படுவார். அந்த லாபத்தை கணிக்கிறதுக்கு எங்களுக்கு கணக்கீடு தேவை. எனவே மேலும் முதலீடு செய்ய வேண்டுமா, மேலும் முதலீடு செய்கிறதுக்கான நாங்கள் சரியான திருப்திகரமான லாபத்தை கொடுத்தோமா அப்படின்றா தான் அவர் என்ன செய்வார், மீண்டும் எங்களுக்கு முதலீடு செய்வார். எனவே கணக்கீட்டில் இது முக்கியமானதாக இருக்குது. அடுத்ததாக முகாமையாளர்கள். முகாமையாளர்னா மேனேஜர்ஸ். அவங்களுக்கு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா, அவர்கள் செய்த உரு பிரதானமாக முகாமையாளர்கள் தான் திட்டத்தை வகுக்கக்கூடியவர்கள். திட்டமிடுதல், ஒழுங்கமைத்தல், நெறிப்படுத்தல், கட்டுப்படுத்தல், இந்த நாலு பிரதான பணிகளையும் செய்யக்கூடிய நபர் முகாமையாளர். எனவே அவர் இட்ட அந்த திட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்று அவர் பார்த்து கொண்டிருப்பார். யார் மீது? நிறுவனத்தின் மீது. எதிர்கால அபிவிருத்திக்கு எடுக்க வேண்டிய தீர்மானங்கள், திட்டங்கள் என்ன? இந்த தீர்மானம் திட்டங்கள்லாம் வகுக்கக்கூடியது முகாமையாளர் என்பதனால அவர் கணக்கீடு சார்பாக இதெல்லாம் எங்கள்கிட்ட நோக்கி கொண்டு இருப்பார். அதே மாதிரி அடுத்த அடுத்ததாக இந்த ஊழியர்கள், லேபர்ஸ், எங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள். இந்த ஊழியர்கள் வந்து தொழில் பாதுகாப்பு காணப்படுகின்றதா, தொழிலில் வந்து அவர்கள் என்ன செய்வாங்க, இதன் மூலம் சேஃப்டி இருக்கிறதா, அந்த சேஃப்டி இருந்தால்தான் அவங்க என்ன செய்வாங்க, அந்த நிறுவனத்தின் மீது வேலை செய்வாங்க. சம்பளம் அதிகரிக்கக்கூடிய ஏழுமை நிறுவனத்துக்கு காணப்படுகின்றதா. ஒரு நிறுவனத்தில் அதே மட்டும்தான் சம்பளம் கடைசி வரைக்கும் இருக்குன்றால் அவர் அந்த நிறுவனத்தில் இருக்க மாட்டார். எனவே அவர் அந்த நிறுவனத்தின் லாபம் எவ்வளோ வருது, அந்த நிறுவனம் எவ்வாறு ஓடுகின்றது, எதிர்காலத்தில் அவங்களுக்கு இதன் மூலம் என்ன சரி கிடைக்கின்றதா, அனுகூலங்கள் கிடைக்கின்றதா, எலவன்ஸ் கிடைக்கின்றதான்றதெல்லாம் பார்த்து தான் அவங்க நிறுவனத்தில் தரித்திருப்பாங்க. எனவே எதுக்கும் கணக்கீடு அவசியம். அடுத்தது அரச நிறுவனங்கள், உள்நாட்டு இறைவரி திணைக்களம். பொதுவாக அரசாங்கம் எங்கள் மீது மோதுகின்ற ஒரே ஒரு விஷயம் வரி, டேக்ஸ். உரியவாறு வரிகள் செலுத்தப்படுகின்றனவா, அதெல்லாம் சரியாக பார்ப்பாங்க. தேவையான அறிக்கைகள் உரிய நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்றதா. நாங்கள் எங்கிருந்து வந்து இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தோம், அந்த நிறுவனத்தில் என்ன உற்பத்தி செய்கிறோம், அந்த நிறுவனத்தின் உற்பத்தி ப்ரொடக்ட் வந்து நல்ல ஒரிஜினலான, அதாவது தரமான உற்பத்திகள் இடம்பெறுகின்றதா என்று பார்ப்பாங்க. சட்டத்துக்கு முரணான உற்பத்திகள் இடம்பெறுகின்றதா என்று பார்ப்பாங்க. சட்டத்துக்கு முரணான உற்பத்தியாக இருந்தால் அதை என்ன செய்வாங்க, அதனை மூடுவதற்கான சகல நடவடிக்கையும் எடுப்பாங்க. எனவே இதுக்கெல்லாம் அந்த கணக்கீட்டினை நாங்கள் பேஸ் பண்ணி அரசு நிறுவனமும் எங்கள் மீது பார்த்து கொண்டு இருக்கும். அடுத்ததாக ஒரு முக்கியமான நபர் தான் வாடிக்கையாளர், கஸ்டமர்ஸ்.
கொள்வனவாளர்கள் என்று சொல்லுவோம், நுகர்வோர் என்று சொல்லுவோம். இவங்கள் வந்து என்னென்றால் நியாயமான விலையில் தரமான உற்பத்திகள் கிடைக்கப்படுகின்றதா, நாங்கள் கொடுக்கிறோமா, நாங்கள் நிறுவனம் தானே, எனவே நியாயமான விலையில் தரமான உற்பத்திகள் கொடுக்கின்றமா என்று இவர் பார்த்து கொண்டிருப்பார். பொறுப்பு உத்தரவாதத்தை நிறைவேற்றுவதற்கான சிறந்த நிலைப்பாடு வணிகத்திற்குள்ளதா? நாங்கள் உத்தரவாதம் செஞ்சு கொடுக்கப்பட்ட விடயங்கள் சரியான முறையில் கஸ்டமர்ஸுக்கு நிறைவேற்றப்படுகின்றதா, ஃபுல்ஃபில் பண்ணப்படுகின்றதா என்றெல்லாம் பார்ப்பாங்க. அப்படி பார்த்தால் தான் அவர் என்ன செய்வார், அதே நிறுவனத்துக்கு தொடர்ந்து வருவார். இல்லாட்டி அவர் என்ன செய்வார், இந்த நிறுவனத்தோட ப்ரொடக்ட் இல்லை, விளைவே இல்லை என்று தன் நிறுவனத்தை மாற்றிக்கொள்ளுவார். அடுத்ததாக கடன் கொடுனர் அல்லது கடன் வழங்குனர்கள். கடன் வழங்குனர் என்றால் நான் சொன்னேன், நிறுவனத்துக்கு கடனுக்கு பொருட்களை தந்த நபர். இப்போ நான் ஒரு நிறுவனம் என்று நீங்கள் சிந்தித்தால் உங்களுக்கு கடனுக்கு பொருட்களை தந்த நபர். அப்போ உங்களுக்கு கடனுக்கு பொருட்களை தந்திருந்தால் பொருள் இருக்கு உங்கள் கையில், நீங்கள் அந்த நபருக்கு என்ன செய்யணும், கடனை கொடுக்கணும், திருப்பி காசினை கொடுக்கணும். எனவே அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுவோம் கடன் கொடுனர் என்று. அந்த கடன் கொடுனருக்கு நாங்கள் பணத்தை நிறுவ நாங்கள் நிறுவனமாக இருந்தால் நாம் பணம் கொடுக்க வேண்டிய நபர் கடன் கொடுனர், அல்லது இவர்கள் வழங்குனர்கள் என்றும் சொல்லுவோம். வழங்கப்பட்ட கடனை மீள பெற்றுக்கொள்ள முடியுமா? வழங்கப்பட்ட கடன் என்ன, பொருளை கடனை தந்தாங்க, எனவே அதுக்கான பணத்தை எங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலுமான்னு பார்ப்பாங்க அவங்க. அப்படி எடுத்துக்கொள்ள இயலுமா இருந்தால் தான் திருப்பி பொருளை தருவான், இல்லாட்டி பொருளை எடுத்துகிட்டு போய் தருவான். அடுத்தது, மேலும் கடனை செலுத்துவதற்கு நிறுவனம் இயலுமை உடையதா? இன்னும் நாங்கள் பொருட்களை கொடுக்கணுமாக இருந்தால் அந்த நிறுவனம் கெப்பாசிட்டி உடையதா, அவருக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணக்கூடிய அந்த இயலுமை கெப்பாசிட்டி இருக்கிறதா என்று இந்த கடன் கொடுனர் பார்ப்பார். எனவே இந்த ஆறு நபர்களும் நிறுவனத்தின் மீது அக்கறை செலுத்துவதற்கு காரணம் இருக்கின்றது. அந்த காரணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இதனை அட்டவணை அட்டவணைப்படுத்தினோம். அடுத்ததாக கணக்கீட்டின் வகைகள். கணக்கீடு பிரதானமாக இரண்டு வகை. ஒன்று நிதி கணக்கீடு, அடுத்தது முகாமை கணக்கீடு. பொதுவாக மூன்றாக நாங்கள் பழைய சிலபஸில் படித்து கொடுத்தோம். நிதி கணக்கீடு, முகாமை கணக்கீடு, கிரைய கணக்கீடு என்று. கிரைய கணக்கீட்டை தூக்கி இப்போ நாங்கள் முகாமை கணக்கீட்டிற்குள்ளே போட்டுவிட்டோம். எனவே இங்கு இரண்டு வகை கணக்கீடு, ஒன்று நிதி கணக்கீடு, அடுத்தது முகாமை கணக்கீடு. நிதி கணக்கீடு என்றால் என்ன?
கணக்கீட்டு அலகொன்றின் கடந்த கால கொடுக்கல் வாங்கல்கள் நிகழ்வுகளுக்குரிய தகவல்களை பொருளாதார ரீதியான தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு பொருத்தமான முறையில் ஒழுங்கமைத்து வெளியக பிரிவினர்களுக்கு முன்வைப்பது நிதி கணக்கீடாகும். பொதுவாக இதையேத்தான் நாங்கள் நோக்கத்திலையும் படிக்கிறோம், நிதி கணக்கீட்டிலையும் படிக்கிறோம். பொதுவாக கணக்கீடு என்று படிப்பது நாங்கள் நிதி கணக்கீட்டைத்தான். எனவே கணக்கீடு என்றால் அந்த நோக்கத்தை நாங்கள் வரைவிலக்கணத்தை இங்கு சொன்னால் சரி. கணக்கீட்டு அலகொன்றின் கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வு, நிதி கணக்கீடு என்றாலே கடந்த கால கொடுக்கல் வாங்கல் நிகழ்வு கூறிய தகவல்களை பொருளாதார ரீதியான மு தீர்மானங்களை மேற்கொள்ள பொருத்தமான முறையில் வெளியக பிரிவினர்களுக்கு முன்வைப்பது நிதி கணக்கீடாகும். அடுத்தது முகாமை கணக்கீடு. நிறுவனம் ஒன்றின் அனைத்து முகாமைத்துவ மட்டங்களுக்கும் தேவையானவாறு நிறுவனத்தில் பல்வேறு வகையான முகாமைத்துவ மட்டங்கள் இருக்கு. உயர் மட்டம், மத்திய மட்டம், கீழ் மட்டம் எல்லாம் இருக்கு. இந்த பல்வேறு முகாமைத்துவ மட்டங்களுக்கு தேவையானவாறு திட்டமிடுதல், கட்டுப்படுத்தல், தீர்மானமெடுத்தல், பொறுப்புக்கூறல் என்பவற்றை மேற்கொள்ளக்கூடியவாறு நிதி சார்ந்த நிதி சாரா தகவல்களை வழங்குவது முகாமை கணக்கீடாகும். கணக்கீடு என்றாலே நிதி சார்ந்த தகவல் தான் வரும் என்று சொல்லி தந்தேன். இங்கு நிதி சாராத தகவல்களும் முகாமை கணக்கீட்டில் பயன்படுத்தப்படும். அது முகாமை கணக்கீடு என்பதை மறந்துடக்கூடாது. நிதி சாராத தகவல்கள் ஊழியர்களின் எண்ணிக்கை, காலம் என்பவற்றையெல்லாம் இங்கே பயன்படுத்துவோம் முகாமை கணக்கீட்டில். எனவே முகாமை கணக்கீடு தரம் பதிமூன்றில் நாங்கள் கடைசியில் படிக்கக்கூடிய பாடங்கள் என்பதனால் அங்கே உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளங்கும். எனவே இங்கு பொதுவாக நிறுவனத்தின் முகாமைத்துவ மட்டங்களுக்கு தேவையான நிதிசார் நிதிசாரா தகவல்களை வழங்குவது முகாமை கணக்கீடு என்று தெரிந்திருக்க வேண்டும். எனவே இவை இரண்டுக்கும் இடையிலான வேறுபாட்டை பார்க்க போகிறோம். நிதிசார் நிதி கணக்கீட்டில் வரலாற்று தகவல்கள் மாத்திரம் பயன்படுத்தப்படும். முதல் சொன்னேன் கடந்த கால கொடுக்கல் வாங்கல். முகாமை கணக்கீட்டில் வரலாற்று மற்றும் எதிர்வு கூறல் தகவல்கள் பயன்படுத்தப்படும். நடந்து முடிந்ததும் நிகழ்காலம், எதிர்கால தகவல்கள் இந்த மூன்றுமே பயன்படுத்தப்படுவது முகாமை கணக்கீட்டில். அதாவது நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விற்பனைகள் எவ்வளவு. எனவே அடுத்தது ஒன்றின் மீது முதலீடு செஞ்ச எங்களுக்கு எதிர்காலத்தில் லாபம் கிடைக்குமா இல்லையா என்ற எதிர்வு கூறப்பட்ட எதிர்வு கூறுதல் என்பது எதிர்காலத்தில் எங்களுக்கு நடக்குமா இல்லையா என்று எதிர்வு கூறுறது. அந்த தகவல்களை பயன்படுத்துறதெல்லாம் முகாமை கணக்கீட்டில்.
நிதி கணக்கீடு உள்ளக வெளியக பிரிவினர்களுக்கு தகவல்கள் வழங்கப்படும். நிதி கணக்கீடு உள்ளக வெளியக கட்சியினர்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்க? நிதி கணக்கீட்டு தகவல்களை வழங்குவாங்க. ஆனால் முகாமை கணக்கீடு செய்கிறது உள்ளக பிரிவினர்களுக்கு மட்டும்தான், நிறுவனத்துக்கு உள்ளக்க இருக்கக்கூடிய நபருக்கு மட்டும். நிறுவனத்தில் உள்ளக்க இருக்கக்கூடிய நபர்கள், உரிமையாளர், முகாமையாளர், ஊழியர்கள், இவங்களுக்கு மட்டும் செய்கிறது தான் இந்த முகாமை கணக்கீடு. அடுத்தது நிதி கணக்கீடு. குறிப்பிட்ட கணக்காண்டு காலத்திற்கான தகவல்கள் ஒரு தடவை முன்வைக்கப்படல். இங்கு நிதி கணக்கீடு ஒரு டைம் ஒரு டிப்ஸ் தான் என்ன செய்யும், வெளியிடுவாங்க. அது வந்து நிறுவனத்துக்கு உள்ள கையும் வெளியேயும் பயன்படுத்தப்படும், மாற்ற முடியாது என்று சொல்லுவோம். ஆனால் முகாமை கணக்கீடு தேவைப்படும் எல்லா சந்தர்ப்பத்திலும் மீண்டும் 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 செஞ்சு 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 வழங்கப்படும் முகாமையாளருக்கு. நிதி கணக்கீடு கணக்கீட்டு எண்ணக்கரு, சட்டம், விதி, மரபு, கணக்கீட்டு நியமங்கள் இதெல்லாம் உட்படுத்தப்பட்டு ஒரு கோட்பாட்டுக்கு கீழே தான் நிதி கணக்கீட்டை எங்களுக்கு செய்யணும். நாங்கள் விரும்பிய மாதிரி கண் நிதி கணக்கீட்டை செய்ய முடியாது. முகாமை கணக்கீட்டை நாங்கள் விரும்பிய மாதிரி செய்யலாம். அதுக்கு ஒரு எண்ணக்கருவோ நியமமோ சட்டமோ மரபோ கிடையாது என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக கணக்கீட்டின் முக்கியத்துவம். பொதுவாக முறையான கணக்கீடுகளை பேணுவதற்கு கணக்கீடு எங்களுக்கு வெரி இம்பார்ட்டண்டாக இருக்குது. பொருளாதார வளங்களை கட்டுப்படுத்தவும் முகாமை செய்யும். பொருளாதார வளங்கள் என்றால் சொத்து எவ்வளவு, பொறுப்பு எவ்வளவு, அதெல்லாம் ஒழுங்கான முறையில் கண்ட்ரோல் பண்ண, மேனேஜ் பண்ண எங்களுக்கு கணக்கீடு அவசியம். நிதி பெறுபேறுகளை அறிய. நான் நிதி பெறுபேறு என்றால் நான் சொல்லித்தந்தேன், நிறுவனத்தின் நிதி பெறுபேறு என்பது நிறுவனத்தின் லாபம் அல்லது நட்டம் அறிவதற்கு இது முக்கியம். அடுத்த நிதி நிலைமையினை அறிந்து கொள்ள, சொத்து எவ்வளோ, பொறுப்பு எவ்வளோ, சட்ட தேவைப்பாடுகளை நிறைவு செய்வதற்கு அவசியம். தொழில் முயற்சியில் காணப்படும் எஞ்சிய சொத்துக்களை பாதுகாக்க அவசியம். எனவே இதுக்கெல்லாம் கணக்கீடு முக்கியமாக இருக்கு என்பதனால மாணவர்களை இதெல்லாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். எனவே அடுத்த காணொலியில் நாங்கள் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.